கலைஞர் தொலைக்காட்சியில் புதுசாக pavithra அப்படின்ற ஒரு serial வந்து வர இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சேனலில் பார்த்துருந்தோம் இல்லையா? அண்ட் இந்த சீரியலில் வந்துட்டு செய்தியாளர் மற்றும் பேச்சாளர் அனிதா சம்பத் அவர்கள் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியும் பார்த்துருந்தோம். ஸோ இதெல்லாம் தாண்டி என்ன மாதிரியான ஒரு கதையம்சமாக இருக்கும், யார் வந்து லீட் கேரக்டர் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேள்விக்குறிகள் இருந்தது. ஸோ இப்போ நமக்கு கிடைச்ச செய்தியின்படி, ஒரு சில நம்பத்தகுந்த வட்டாரங்களில் கிடைச்ச செய்தியின்படி லீட் ரோல் வந்து யார் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கவிஞர் snehan அவர்கள் தான் வந்து பண்ணுறாங்க. இவர் நிறைய ஹிட் பாடல்களை எழுதியிருக்காரு, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அண்ட் பிக் பாஸ்ல வந்து கலந்து மக்களிடையே ரொம்ப ரொம்ப அதிகமாக ரீச் ஆனவர் தான். ஸோ இவர் தான் வந்துட்டு இந்த சீரியலில் லீட் ரோல் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, இவரை தவிர்த்து வேற யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா எயிட்டிஸ் ஆக்ட்ரஸ் கீதா மேம் அவர்களும் வந்து நடிக்கிறாங்க. அண்ட் இப்போ வந்து இவங்க நிறைய அம்மா கேரக்டர்லாம் பண்ணுறாங்க. டக்குன்னு சொல்லணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நம்ம தளபதி விஜய்க்கு அம்மா ரோல் பண்ணியிருக்காங்க சிவகாசி படத்தில். அண்ட் சந்தோஷ் சுப்ரமணியம் படத்தில் ஜெயம் ரவிக்கு அம்மா கேரக்டர் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களும் இந்த ஒரு சீரியலில் முக்கியமான ஒரு கதாபாத்திரம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக பெரிய பெரிய கேஸ்ட்லாம் செய்கிறாங்க அப்படின்னாக்குள்ள ஒரு வித்தியாசமான ஒரு கதையம்சம், முக்கியமான ஒரு கதைக்களமாக கூட இருக்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லை, முக்கியமாக pavithra அப்படின்ட்டு இந்த serial நேம் இருக்கிறதால யார் அந்த பவித்ராவாக இருக்கும்ன்ற ஒரு கேள்விக்குறி தான் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இப்போது இந்த கேஸ்ட் மெம்பர்ஸ்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமா பொறுத்திருந்து பார்ப்போம்.